ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். Contact eight nine seven three nine six one zero one zero.
இந்த வீடியோ அப்படின்றது நம்ம ரவீந்திரன் உருட்டு சாமி அவரை தான், அவர் சொன்ன கருத்தை தான் நம்ம டீகோட் பண்ண போகிறோம். ரவீந்திரன் உருட்டு சாமி சொன்ன உண்மைகள் என்ன, என்னதான் அப்படி சொல்லியிருக்காப்புல, அது குறிப்பாக வந்து இபிஎஸ் அவர்களை பற்றியும் அதிமுகவை பற்றியும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோவாக இருக்க போகுதுங்க. ஸோ அவர் சொன்ன ஒரு மூணு விஷயம். ஒன்று என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இபிஎஸ் அவர்கள் தனித்து விடப்படுவார் அப்படின்னு ஒரு உருட்டு. ரெண்டாவது ஒரு உருட்டு என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஒரு தலைவர், அவர் வந்து லண்டன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்காக அங்கே ஒரு உருட்டை உருட்டியிருக்காப்புல. இந்த பக்கம் பார்க்கும்பொழுது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக தான் வந்து ஜெயிக்கோ அப்படின்னு அங்கே ஒரு உருட்டு இங்கே ஒரு உருட்டு உருட்டியிருக்காரு. ஸோ இந்த ஒரு மூணு விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவினுடைய கூட்டணியில இருந்து தேமுதிக விலகிடுவாங்க, அவங்க வந்து பிஜேபி பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல, சாரி உருட்டியிருக்காப்புல நம்ம ரவீந்திரன் உருட்டுசாமி அவர்கள். ரவீந்திரன் உருட்டுசாமி அப்படின்றவர் திமுகவினுடைய முதல் தரமான முரட்டுத்தனமான ஒரு முட்டு, ஒரு சொம்பு அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் வந்து இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது திமுக திமுகவிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம். என்னடா அப்படின்னா அவங்களுடைய ஆட்சி லட்சணம் மயிறு அப்படிதான் இருக்கு. ஸோ அதை வச்சு நம்மளே ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதை தாண்டி வந்து இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு சூழல் என்னடா அப்படின்னா, பிஜேபி கூட்டணியில வந்து அதிமுக இருக்காது, உண்மைதான். அந்த கூட்டணி இல்லவே இல்லை, எப்பவுமே வந்து பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்றது இபிஎஸ் அவர்கள் தெரிவிச்சிட்டாரு. இன்னொரு விஷயம் வந்து இந்த பக்கம் அதிமுகவிற்கு ஒரு வலுவான கூட்டணி இல்லை, அந்த கூட்டணி அமைப்பதற்கான எல்லா வேலைகளையும் வந்து அதிமுக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றை வச்சுக்கிட்டு பிஜேபி ஆடு ஆடுன்னு ஆடிட்டு இருக்காங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி எந்த நேரத்தில் எந்த பக்கம் சாய்வாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. அது மாதிரியான ஒரு கட்சி. அப்படி இருக்கும்போது அவங்கள பிஜேபியே நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம ரவீந்திரன் உருட்ட உருட்டுசாமி என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட தேமுதிகவும் இணைந்து விடும் அப்படின்னு உருட்டி இருக்காப்புல. இது ஒரு உருட்டு. ஏடா பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியை நம்ப மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்து தேமுதிகவும் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில இடம்பெறும், அப்போ வந்து EPS அவர்கள் தனித்து விடப்படுவார் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டியிருக்காரு. சார் அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவினுடைய இந்த கூட்டணி அப்படின்றது இப்போ இருக்கிற மாதிரி இருக்குமானா அதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னடா அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம் கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து நம்ம துரை துரை வைகோ வந்து பாவம் முடியல, அவர் ஏதோ தப்பி தவறி இந்த ஒரு எம்பி ஆகிறதுக்குள்ள திமுகவில் அவரை போட்டு செய்யாத செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க. அவருவே வந்து மிகப்பெரிய ஒரு விரக்தியில தான் இருக்காரு அப்படின்றது தெரிய வருது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போதுங்க இந்த திமுகவில் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் யாரா அப்படின்னா, கூட்டணி கட்சி தலைவர் யாரா அப்படின்னா நம்ம திருமா அண்ணன். வேங்கை வயல் முதற்கொண்டு இப்போ நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வரைக்கும் எவ்வளோதாயா திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது, எவ்வளோதாயா உங்களை நான் காப்பாத்துறது, ஏன் சமூகத்துக்காரன் என்னையுமே செருப்புல அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி மனசு உடஞ்சி ஓஞ்சு போய் விரக்தியில் உட்காந்துட்டு இருக்காப்புல நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திமுகவிலேயே இருப்பாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அப்படி இருக்கும்போது வந்து அதிமுக வந்து தனியாக தனித்து விடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உருட்டு சாமி வந்து உருட்டி இருக்கிறத ஒரு நகைச்சுவைக்குரிய ஒரு விஷயமாக தாங்க பார்க்கப்படுது. இந்த பக்கம் பார்க்கும் பொழுது விஜயினுடைய மாநில மாநாடுலாம் வந்து தொடங்கிருச்சு. சேலத்தில் போட போறாங்க. எம்ஜிஆர் கேப்டனுக்கு பிறகு தொடர்ந்து இப்போ விஜய் அவர்கள் அவங்களுடைய மாநிலம் வந்து சேலத்தில் முதல் மாநாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஆறு மாநில மண்டல மாநாடு, அப்புறம் பொதுக்கூட்டங்கள்லாம் போட போறாங்க. விஜய் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாரு. அதை தாண்டி இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்களும் ஒரு மாநில கட்சியாக அந்தஸ்துக்கு வந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது விஜயோட ஸ்டாண்ட் என்ன, சீமானுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத பொறுத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய கள நிலவரம் இருக்கும். ஆனால் ஆக மொத்தத்தில் யார் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாலும் இபிஎஸ்க்கும் சரி அதிமுகவிற்கும் சரி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாகத்தான் இருக்கு அப்படின்றது கள நிலவரம். எதை வச்சுட்டா சொல்றேன் அப்படின்னா திமுகவினுடைய ஆட்சி லட்சணம் அப்படி இருக்குங்க. ஸோ அதனாலேயே வந்து இந்த முறை அதிமுகவிற்கும் இபிஎஸ்க்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் கள நிலவரமாகவும் இருக்கு. இப்போ ஓட்டுறது கிளம்புறத நான் சதீஷ் பேக்.